All India Radio. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
உலகளாவிய புத்தாக்க முயற்சிகள் தரவரிசையில் இந்தியா என்ற தலைப்பில் புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் பொருளாதார ஆய்வாளர் டாக்டர் ரஞ்சித் மேத்தா மற்றும் தொகுப்பாளர் கௌரா தவான்லால். உலகளாவிய புத்தாக்க முயற்சிகள் அட்டவணை உலக நாடுகளை அவற்றின் கண்டுபிடிப்பு திறன்களின்படி வரிசைப்படுத்துகிறது. இதில் புதுமையான உள்ளடக்கங்கள் மற்றும் வெளியீடுகள் என தொகுக்கப்பட்ட சுமார் 80 குறியீடுகள் உள்ளன. புதுமையின் பல பரிமாண அம்சங்களை அலசி ஆராய்வதை இந்த அட்டவணை நோக்கமாக கொண்டுள்ளது. உண்மையில் நடப்பாண்டு உலகளாவிய புத்தாக்க முயற்சிகள் குறியீட்டில் இந்தியா 39வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. கடந்த 9 ஆண்டுகளில் 42 இடங்கள் இந்தியா உயர்ந்துள்ளது. எனவே இந்தியாவின் புத்தாக்க முயற்சிகள் தரவரிசை மற்றும் அதன் எதிர்காலம் குறித்து தொகுப்பாளர் கௌரா தவான்லால் பொருளாதார ஆய்வாளர் டாக்டர் ரஞ்சித் மேத்தாவிடம் முதல் கேள்வியை எழுப்பினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் ரஞ்சித் மேத்தா, தரவரிசையில் இந்தியா 39வது இடத்தை பெற்றுள்ளது. புதுமை சார்ந்த பொருளாதாரத்தை வளர்ப்பதில் கவனம் செலுத்தும் இந்திய அரசின் கொள்கைக்கு இதை வெற்றியாக பார்க்க வேண்டும் என்று கூறினார். இது மட்டுமன்றி முன்னேற்றத்தின் பல பகுதிகளையும் அது எடுத்துக்காட்டுகிறது என்றும், இது நமது உலகளாவிய போட்டித்தன்மை மற்றும் வளர்ந்து வரும் இந்தியாவின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்று தாம் கருதுவதாகவும் அவர் கூறினார். பத்தாண்டுகளுக்கு முந்தைய நிலையை ஒப்பிட்டு பார்த்தால் இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். 2016ஆம் ஆண்டில் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தை அறிவித்ததன் மூலம் இந்தியாவில் தொழில் முனைவோர் சூழல் அமைப்பு எவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம். 2016ஆம் ஆண்டில் இந்தியாவில் சுமார் 400 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருந்தன. ஆனால் இன்று தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்தும் வகையில் 1,50,000க்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் 150க்கும் மேற்பட்ட $1 பில்லியன் மேல் மதிப்புள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை நாம் கொண்டுள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். இது இளம் தொழில் முனைவோர் உண்மையில் மிகவும் சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறது என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் 1.5 ஆண்டுகளுக்குள் $1 பில்லியன் அதிகமான வணிகத்தை உருவாக்குகிறார்கள். இவற்றில் பெரும்பாலானவை கோவிட்-19ஆல் எழுந்த சவால்களால் உருவானவை என்று தெரிவித்தார். கடந்த 7-8 ஆண்டுகளில் அரசு எந்த வகையான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்கியுள்ளது என்பதை மட்டுமே இது குறிக்கிறது. சுகாதாரம், விவசாயம், பசுமை ஆற்றல் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவை அனைத்தும் நாம் ஒரு செழிப்பான ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பை கொண்டிருப்பதை காட்டுகிறது என்று தெரிவித்தார். உலகின் மூன்றாவது பெரிய ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பாக நாம் இருக்கிறோம். இது இந்தியாவிடம் உள்ள புதுமையான பலத்தை குறிக்கிறது.
மேலும் நீங்கள் நிலையான வளர்ச்சியை பார்த்தால் அது நமது பொருளாதாரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பசுமையான மாற்றத்தை குறிக்கிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பெற வேண்டும் என்ற நோக்கம் நம்மிடம் உள்ளது. அதற்காக நாம் உயிரி எரிபொருளை அற்புதமாக பயன்படுத்தி வருகிறோம். இவை அனைத்தும் மிகவும் புதுமையான நடவடிக்கைகள் என்று அவர் தெரிவித்தார். ஸ்டெம் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம், பொறியியலில் திறமையான பணியாளர்களை நாம் கொண்டுள்ளோம். நம்மிடம் IIT, IIM போன்ற கல்வி நிறுவனங்கள் உள்ளன. அவர்கள் உலகத்தரம் வாய்ந்த கல்வி நிறுவனங்கள், துடிப்பான திறமையான பணியாளர்களை பெற்றுள்ள நிறுவனங்கள் என்று அவர் தெரிவித்தார். தரமான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சூழலை அவை கொண்டுள்ளன. தேசிய கண்டுபிடிப்பு அறக்கட்டளை மற்றும் அடல் புத்தாக்க இயக்கம் போன்ற நிறுவனங்கள் உள்ளன. இவை அனைத்தும் நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்று டாக்டர் ரஞ்சித் மேத்தா கூறினார். உண்மையில் நாம் வேலை தேடுபவர்களாக இருக்கக்கூடாது, வேலைகளை உருவாக்குபவர்களாக இருக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அடிக்கடி வலியுறுத்தி வருவதை குறிப்பிட்ட தொகுப்பாளர் கௌரா தவான்லால், நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவது எப்போதுமே மிகவும் முக்கியமானது. ஒரு நிறுவனம் வெற்றிகரமான தொடக்கமாக மாறுவதை நாங்கள் கருத்தில் கொள்ளும்போது அல்லது இது புதுமை என்று கூறும்போது, புதுமையின் மிகப்பெரிய இழப்புகளில் ஒன்று நிலைத்தன்மையின்மை. நிறைய படைப்பாற்றல், நிறைய இளம் யோசனைகளை நாங்கள் புரிந்து கொள்ள விரும்புகிறோம். அது நிதியாக இருந்தாலும் சரி அல்லது சந்தையின் தவறான மதிப்பீடாக இருந்தாலும் சரி. எனவே அவர்கள் தொடங்குவதற்கு உதவுவது மட்டுமல்லாமல் நீண்ட காலத்திற்கு அது மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் அதை தக்கவைக்க உதவும் ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு இருக்கிறதா என்று வினவினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் ரஞ்சித் மேத்தா, நம்மிடம் ICT நிறுவனங்கள் உள்ளன. அங்கு பொது டிஜிட்டல் உட்கட்டமைப்பை நாம் கொண்டுள்ளோம். G20 உச்சி மாநாட்டின்போது இதனை நாம் கண்டோம். நாம் UPI எனப்படும் ஒருங்கிணைந்த பண பரிவர்த்தனை தரவை பாதுகாப்பாக பயன்படுத்துவதால் தற்போது அது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மட்டுமல்ல, நிதிச் சேவையை நவீன தொழில்நுட்பத்திற்கு மாற்றும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். மேலும் தொழில் கல்வி ஒத்துழைப்புகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்பத்தை பாதிக்கும் அச்சிடுதல் போன்ற திட்டங்களை தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மேம்படுத்துகின்றன. நாடு எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொள்ள அவர்கள் அதிநவீன ஆராய்ச்சியை நடத்தி வருகின்றனர். இவை அனைத்தும் இந்தியாவை ஒரு கண்டுபிடிப்பு சார்ந்த பொருளாதாரமாக மாற்றுகிறது என்று தாம் கருதுவதாக அவர் கூறினார். வேளாண் துறையில் நாம் ட்ரோன்களை பயன்படுத்தும் விதம் பிற நாடுகள் ட்ரோன்களை பயன்படுத்தும் விதத்திற்கும் வித்தியாசம் உள்ளது. அண்மை காலமாக கிராமப்புற மக்களுக்காக பல்வேறு விஷயங்களுக்காக ட்ரோன்களை நாம் பயன்படுத்துகிறோம். நவீன தொழில்நுட்பம் விவசாயத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் பல பகுதிகளில் விநியோகச் சங்கிலி நிர்வாகத்தில் புதுமையான நுட்பங்கள் புகுத்தப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் சேர்ந்து வணிகங்கள் வளர உதவுகிறது என்று தெரிவித்தார். நீங்கள் சரியாக சொன்னதுபோல் இன்றைய இளைஞர்கள் வேலை தேடுபவர்கள் அல்ல, அவர்கள் உண்மையில் தேசத்திற்கு வேலை வாய்ப்பை உருவாக்குபவர்களாக மாறுகிறார்கள். இடர்பாடுகளை சந்திக்க தயாராக இருக்கின்றனர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகவும் ஊக்கமளிப்பதாக உள்ளது. பல இளைஞர்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்க விரும்புகின்றனர். பல நிறுவனங்களை பார்த்திருக்கிறோம். அவர்கள் எப்படி பெரிய வணிகங்களை உருவாக்கினார்கள் என்பதை நாம் அறிவோம். மேலும் அவர்கள் உலகின் தலைசிறந்த பெயரை கொண்டுள்ளனர். எனவே இந்த இளம் தொழில் முனைவோர் அனைவரும் செழித்து முன்னேறி நாட்டிற்கு நற்பெயரை கொண்டு சேர்ப்பார்கள். அதற்கான சூழல் தற்போது நாட்டில் நிலவுகிறது என்றார் டாக்டர் ரஞ்சித் மேத்தா. அனைத்தும் நல்ல அறிகுறிகள் மற்றும் நேர்மறை அறிகுறிகள் என்று கூறிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், உண்மையில் மும்பை, தில்லி, பெங்களூரு மற்றும் சென்னை போன்ற முக்கிய இந்திய நகரங்கள் உலகின் முதல் 100 அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தொகுப்பு மையங்களின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளன. மேலும் அவை ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கான முக்கிய மையங்களாக செயல்படுகின்றன. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு பற்றி நீங்கள் முன்பே கூறியிருந்தீர்கள். எனவே இதனை இரண்டு கோணங்களில் பார்க்க முடிந்தால் போதும். ஒன்று, நம்மிடம் சிறப்பான இடங்கள் உள்ளன. அவை பெரிய மற்றும் சிறிய நகரங்கள் ஆகும். வேலை தேடுபவர்கள் மற்றும் நிறைய ஆக்கப்பூர்வமான கண்டுபிடிப்புகள் ஒருவேளை இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை நகரங்களில் நிகழலாம். அப்படியானால் உயர்கல்வியின் பரவலாக்கம் இதற்கெல்லாம் துணையாக இருக்கப் போகிறது. இரண்டாவது, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை பார்க்கும்போது அவற்றுக்கு நிறைய அரசு ஆதரவு உள்ளது. எதையும் அர்த்தமுள்ளதாகவும் உண்மையில் வளரவும் ஒரு பொது தனியார் கூட்டு ஒத்துழைப்பு மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் அது லாபகரமானதா என்று தொகுப்பாளர் அடுத்த கேள்வியை கேட்டார். இதற்கு பதிலளித்த பொருளாதார ஆய்வாளர் டாக்டர் ரஞ்சித் மேத்தா, தொகுப்பாளர் குறிப்பிட்டது சரி என்றார். உண்மையில் புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு ஆகியவை அடுத்த கட்டமாக இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் நடைபெறவுள்ளது. உதாரணத்திற்கு அடல் புத்தாக்க இயக்கம் போன்றவை நாடு முழுவதும் புதுமை மற்றும் தொழில் முனைவோர் கலாச்சாரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. எனவே இந்த குறிப்பிட்ட பணி அடல் டிங்கரிங் ஆய்வகங்களை உருவாக்குகிறது. இந்த ஆய்வகங்கள் மாணவர்களை மிக இளம் வயதிலேயே புதுமைகளை உருவாக்க ஊக்குவிக்கின்றன. எனவே இது தில்லி, மும்பை, பெங்களூரு போன்ற பெரிய நகரங்களில் மட்டுமல்ல, மூன்றடுக்கு நகரங்களிலும் இரண்டடுக்கு நகரங்களிலும் பல மாநில தலைநகரங்களிலும் நடைபெறுகிறது. இரண்டாவதாக, செமிகண்டக்டர்கள் அல்லது மொபைல் உற்பத்தியை மேற்கொள்ள ஏராளமான நிறுவனங்கள் நமது நாட்டில் முதலீடுகளை செய்துள்ளன. நாம் உலகின் இரண்டாவது பெரிய மொபைல் உற்பத்தி நாடாக உருவெடுத்துள்ளோம். இந்த மொபைல்களை இங்கு உற்பத்தி செய்வது மட்டுமின்றி பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து வருகிறோம். எனவே அரசு தரப்பிலிருந்து இதற்காக பல முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. நம்மிடம் PLI திட்டம் போன்ற திட்டங்கள் உள்ளன. இது உற்பத்தியுடன் இணைந்த ஊக்குவிப்பு திட்டமாகும். இது உலகளாவிய தொழில்நுட்ப வல்லுநர்களை ஈர்த்துள்ளது. அவர்கள் நம் நாட்டில் உற்பத்தி செய்வதற்கான வசதிகளை நாடுகின்றனர். சீனாவுக்கான மாற்று வழிகளை தேடினர். அதனால் அவர்கள் இந்தியாவை முதலீட்டிற்கு உகந்த இடமாக கருதுகின்றனர். பல மின்னணு வல்லுநர்கள், செமி கண்டக்டர் நிறுவனங்கள், ஸ்மார்ட் சாதன உற்பத்தி நிறுவனங்கள் அனைத்தும் நம் நாட்டில் உள்நாட்டு கண்டுபிடிப்பு திறனை அதிகரிக்கின்றன என்று டாக்டர் ரஞ்சித் மேத்தா கூறினார். நிலையத்திற்கு வருகை தந்து விரிவாக விளக்கமளித்த பொருளாதார ஆய்வாளர் டாக்டர் ரஞ்சித் மேத்தாவிற்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் கௌரா தவான்லால்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.